எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
அரச வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் சரியும் அபாயம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வேலை நிறுத்தத்திற்கு தயாராகும் ஆசிரியர்கள். திருமணம் செய்வதாக இளம் பெண்ணொருவர் செய்த மோசமான செயல். இனப்பிரச்சினை பற்றி ஒரு வார்த்தை கூட தெரியாத அனுர அரசு. வெளிநாடுகளில் வசிக்கும் இளைஞர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் வாகனங்கள் மற்றும் பல்வேறு சொத்துக்களுக்கான நிலுவையில் உள்ள இருநூறு மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான கடன்கள் மற்றும் குத்தகை தவணைகளை வசூலிக்க முடியாதுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அகில இலங்கை சொத்து கையகப்படுத்தல் நிபுணர்கள் சங்கத்தின் செயலாளர் பிரியந்த லியனகே இவ்வாறு தெரிவித்துள்ளார். பல்வேறு பகுதிகளில் கடன் அல்லது குத்தகை தவணைகளை செலுத்த தவறிய பலர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். இந்த நிலுவையில் உள்ள தவணைகள் வசூலிக்கப்படாவிட்டால் அரசு வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் சரிந்துவிடும் அபாயம் உள்ளது. இது அரசாங்கம் வளர்ச்சிப் பாதையில் முன்னேறுவதை தடுக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். தாம் சட்டப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்ட சங்கம் என்பதுடன் அதிகாரிகள் ஒழுக்கமானவர்கள் எனவும் தமது பணியை தடையின்றி மேற்கொள்ள எங்களுக்கு அனுமதி அளிக்குமாறு போலீஸ் தலைமையகத்தை கேட்டுக் கொண்டுள்ளார். சொத்து பறிமுதல் முறைப்பாடுகளை ஏற்றுக்கொண்டு தேவையான நடவடிக்கைகளை எடுக்கவும் முறைப்பாடுகளை ஏற்காத பட்சத்தில் நீதிமன்றத்திற்கு செல்லவும் அதிகாரம் உள்ளதாகவும் கூறினார். சொத்துக்களின் கடன் தவணைகள் தொடர்பாக ஏதேனும் சிக்கல் இருந்தால் சங்கத்தை தொடர்பு கொள்ளுமாறு அதற்காக இலவச சேவைகளை வழங்க தயாராக உள்ளதாகவும் போலியானவர்களிடம் ஏமாற வேண்டாம் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் தவறுமானால் டிசம்பர் மாதத்தில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்கம் நடத்திய செய்தியாளர் மாநாட்டில் கருத்து தெரிவிக்கும் போதே அதன் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இதனை கூறினார். அவர் மேலும் கூறுகையில், கல்வி சீர்திருத்த வேலை திட்டங்கள் கைவிடப்படும் ஒரு நிலைமை காணப்படுவதாக ஆசிரியர்கள் மத்தியில் கலந்துரையாடல் ஒன்று ஏற்பட்டுள்ளது. பாடசாலை நடைபெறும் காலம் இரண்டு மணி வரை நீடிக்கப்பட்டமைக்கு பெரும் எதிர்ப்பு ஏற்பட்டுள்ளது. எதிர்வரும் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதிக்குள் நாங்கள் சமர்ப்பித்துள்ள சீர்திருத்த திட்டங்களில் உள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அரசாங்கம் எமது பிரச்சினைகளுக்கு கரிசனை கொள்ள தவறுமாயின் டிசம்பர் மாதம் ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்திற்கு செல்வதை தடுக்க முடியாது என்று கூறினார். இலங்கையின் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அறிமுகப்படுத்தப்பட உள்ளன. இது தொடர்பில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் மத்தியில் தொடர்ந்தும் பாரிய எதிர்ப்புகள் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் தங்கள் மகளுக்கு திருமணம் செய்து வைப்பதாக கூறி மனைவியின் விவரங்கள் உட்பட போலி தகவல்கள் மூலம் திருமண விளம்பரத்தை செய்தித்தாளில் வெளியிட்டு ஏமாற்றிய தம்பதி கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த தம்பதி விளம்பரம் மூலம் நபர் ஒருவரிடமிருந்து சுமார் மூன்று லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக குற்றத்தை ஒப்புக்கொண்ட தம்பதியினருக்கு தண்டனை வழங்குவதற்கான திகதி நிர்ணயிக்கப்பட்டது. சந்தேக நபர்கள் தங்கள் மகளுக்கு வரனை தேடுவதாக கூறி செய்தித்தாளில் போலி திருமண விளம்பரத்தை வெளியிட்டதாக நீதிமன்றில் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரான கணவர் மனைவியின் கையடக்க தொலைபேசி எண் மற்றும் பிற விவரங்களை செய்தித்தாளில் வெளியிட்டுள்ளார். தனது மகளுக்கு வரன் தேடுவதாகவும் கணவரும் மனைவியும் இணைந்து மோசடியை செய்ததாகவும் விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். திருமண விளம்பரத்தை நம்பிய நபர் ஒருவர் சந்தேக நபரின் மனைவியின் கையடக்க தொலைபேசிக்கு அழைப்பை விடுத்துள்ளார். மகள் போன்று நடித்த பெண் அந்த நபருடன் தொலைபேசி ஊடாக தொலைபேசியில் நட்பை ஏற்படுத்தியுள்ளார். பின்னர் அந்த பெண் அவரை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாகவும் கூறியுள்ளார். திருமணம் செய்வதற்கு முன்பு தேவையான ஏற்பாடுகளை முடிப்பதற்கு பணம் தேவை என்று சந்தேக நபரின் மனைவி முறைப்பாட்டாளரிடம் கூறியுள்ளார். முறைப்பாட்டாளர் சந்தேக நபரின் கணக்குக்கு இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் வரவு வைத்ததாகவும் விசாரணைகளின் போது தகவல்கள் தெரியவந்ததாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்தனர். நாட்டில் இருக்கும் இனங்களுக்கு இடையிலான பிரச்சினை பற்றி ஒரு வார்த்தை கூட தெரியாத இன்றைய அரசு தீர்வை தரும் என்று நம்புவது சாத்தியமற்ற ஒன்று என்று இலங்கை திருச்சபையின் யாழ்குரு முதல்வர் செல்வன் தெரிவித்துள்ளார். செம்மணி படுகொலைக்கு நீதி வேண்டி நேற்றைய தினம் மெதடிஸ்த திருச்சபையினரால் செம்மணி அணையா தீப முற்றத்தில் அடையாள போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்ட போதே அவர் இவ்வாறு கூறினார். இனப்படுகொலை நடத்தப்பட்டதன் அடையாளம் மட்டுமல்ல, அது ஒரு சாட்சியமாகும். இந்த சாட்சியமே இன்று இலங்கையில் இனப்படுகொலை நடைபெற்றது என்பதையும் அதற்கான நீதி வேண்டும் என்பதையும் சர்வதேசத்திற்கு எடுத்துக் கூறுகிறது. எனவே அதற்கான வலுப்படுத்தலை நாம் ஒவ்வொருவரும் முன்னெடுப்பது அவசியமாகும். அதற்காகவே மெதடிஸ்த திருச்சபை இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளது என்று அவர் கூறினார். வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கை குடிமக்களுக்கு எதிர்காலத்தில் வாக்களிக்கும் உரிமை வழங்கப்படும் என்று நம்புவதாக வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் நாற்பதாவது ஆண்டு நிறைவை கொண்டாடும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறினார். பொது நிர்வாக அமைச்சின் ஆதரவுடன் இது தொடர்பாக தேவையான நடவடிக்கைகள் ஏற்கனவே தயாரிக்கப்பட்டு வருவதாக விஜித ஹேரத் கூறினார். இதன்படி பொது நிர்வாக அமைச்சகம் ஒரு சிறப்பு குழுவை நியமித்துள்ளது. மேலும் வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு வாக்களிக்க வசதியாக தேவையான சட்ட கட்டமைப்பு உருவாக்கப்படும். வெளிநாடுகளில் உள்ள அனைத்து இளைஞர்களுக்கும் பங்களிப்பு ஓய்வூதிய முறையை அறிமுகப்படுத்துவதற்கு தேவையான சட்ட ஏற்பாடுகள் தற்போது செய்யப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் மேலும் கூறினார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரச வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் சரியும் அபாயம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வேலை நிறுத்தத்திற்கு தயாராகும் ஆசிரியர்கள். திருமணம் செய்வதாக இளம் பெண்ணொருவர் செய்த மோசமான செயல். இனப்பிரச்சினை பற்றி ஒரு வார்த்தை கூட தெரியாத அனுர அரசு. வெளிநாடுகளில் வசிக்கும் இளைஞர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல்.